ఎంకే Stalin పూర్వీకులు తమ గ్రామం వారేనని ప్రకాశం జిల్లా చెరువుకొమ్ముపాలెం గ్రామస్తులు చెబుతున్నారు.
ముఖ్యమంత్రిగా ప్రమాణం స్వీకారం చేసిన ఎంకే Stalin కుటుంబ మూలాలు మన రాష్ట్రంలోని ప్రకాశం జిల్లాలోనివే. ఆయన తండ్రి కరుణానిధి పూర్వీకులు మంచి సంగీత.
చెన్నై దురైముగం ఎమ్మెల్యే పీకే శేఖర్ బాబు దేవాదాయ శాఖ మంత్రి. మొత్తంగా మున్సిపల్, రెవెన్యూ, టెక్స్టైల్స్, దేవాదాయ శాఖ లాంటి ముఖ్యమైన శాఖలను తెలుగు వారికిచ్చారు. వివిధ పార్టీల నుంచి ఎమ్మెల్యేలుగా గెలిచారు. అందులో ఐదుగురికి Stalin మంత్రి పదవులిచ్చారు.
முதல்வர் Stalin அவர்களின் சொந்த மாநிலம் ஆந்திரா எனும் அவர் ஒரு தெலுங்கர் என்றும் ஆந்திர மாநிலம் ஓங்கோல் பகுதியில்தான் கலைஞர் கருணாநிதி இருந்து வந்தார் எனவும் கலைஞருடைய சொந்த ஊர் ஆந்திராவில் ஓங்கோல் பகுதி என ஆந்திரா ஊடகம் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் Stalin அவர்கள் முதல்வரான பிறகு அவருடைய அமைச்சரவையில் நான்கு தெலுங்கர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருந்தார். அதில் சேகர் பாபுவிற்கு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் பதவியும், K K S S R Ramachandran அவர்களுக்கு தமிழக வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் பதவியும், ஏவா வேலு அவர்களுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவியும், கே என் நேரு அவர்களுக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் பதவியும் கொடுத்துள்ளார். தொடர்ச்சியாகவே முதல்வர் Stalin அவர்கள் தெலுங்கர்தான் என்று குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த நிலையில் முதல்வர் Stalin அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்கும் பொழுது ஆந்திராவில் உள்ள மக்கள் பட்டாசு வெடித்து கோலாகலமாக கொண்டாடியிருந்தனர். அப்பொழுது அவரிடம் நீங்கள் தெலுங்கர்களா என கேள்வி எழுப்பிய போது அவர் இல்லை, எங்கள் ஊர் ஆந்திரா கிடையாது என்று அடித்து கூறியிருந்த நிலையில் இவ்வூடகம் செய்தி ஒன்றை இவ்வாறு வெளியிட்டிருப்பது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாகி உள்ளது.